ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், amirthavarshini அப்படிங்கிற thavil வாசிக்கக்கூடிய ஒரு பொண்ணை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க thavil இசைக்கலைக்காக தேசிய விருது வாங்கியிருக்காங்க. இவங்க உலக thamil மாநாடு மற்றும் இன்னும் பல மேடைகளை அலங்கரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, thavil வாசிச்சதுக்காக இவங்க நிறைய விருதும் வாங்கியிருக்காங்க. இவங்க அவங்களோட 7வது வயசுலேயே thavil வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். இவங்களுக்கு 10 வயசு ஆகும்போதே ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். இவங்க ரொம்ப ப்ராப்பராக thavil வாசிக்க கற்றுக்கிட்டாங்களாம். ஏன் thavil மேலே உங்களுக்கு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட், எதுக்காக இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெண்கள் நிறைய இசைக்கருவிகளை வாசிப்பாங்க, மற்ற இசைக்கருவிகள் எல்லாம் ரொம்ப விரும்பி வாசிப்பாங்க. ஆனால் பெண்கள் thavil வாசிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே ரேர் தான். அதனால தான் நான் இதை ஒரு சவாலாக எடுத்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. thavil வாசிக்கிறது மேலே ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் இவங்க இதை கற்றுட்டு இருந்திருக்காங்க. அண்ட் இப்போது இதுக்காக பல விருதுகளையும் வாங்கியிருக்காங்க. பெரிய பெரிய சீரியல் ஆர்டிஸ்ட், சினிமா ஆர்டிஸ்ட் கூடலாம் இவங்க thavil வாசிச்சிருக்காங்களாம். அண்ட் இவங்களோட அம்மா அப்பா 2 பேருமே ஒரு மியூசிஷியன் தானா. இவங்களோட அம்மா அப்பா இவங்களை ரொம்பவே என்கரேஜ் பண்ணுவாங்களாம். இந்த ஸ்டைலில் வாசி, இந்த மாதிரி வாசி அப்படின்னு டிப்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இவங்களை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணுவாங்களாம். இவங்க thavil வாசிக்கிறதுல எவ்வளோ ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தவிலுக்கான ஸ்டிக்கில் அதை வாசிக்கும் போதும் சரி, கையில் வாசிக்கும் போதும் சரி, ரொம்பவே கை ஷோல்டர்லாம் பெயின்ஃபுல்லாக இருக்குமா. ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னா அது 3 மணி நேரம் இருக்குமா. அந்த 3 மணி நேரத்தில் சின்ன சின்ன கேப் தான் இவங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க கிடைக்குமா. அந்த 3 மணி நேரமும் வாசிச்சுட்டு இவங்க கையை இவங்க பார்க்கும்போது ரொம்பவே காய்ச்சி போய் கிடக்குமா. அது மட்டும் இல்லாமல் விரல்லாம் பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்குமா. ப்ரோக்ராம் முடிச்சுட்டு ஹாட் வாட்டரில் கொஞ்ச நேரம் கையை வச்சு கைக்கு ஒர்க் அவுட் கொடுப்பாங்களாம். இது மட்டும் இல்லை, பல ஃபங்க்ஷன்ஸில் பல ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் இவங்களுக்கு பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே கையிலேருந்து பிளட்லாம் வந்திருக்காம். இவங்க அந்த அளவுக்கு லைஃப்பில் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தவிலில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களோட சேர்ந்து இவங்க வாசிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு ஈடு கொடுத்து இவங்க வாசிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போதே கையில் ரத்தம் வந்துச்சு அப்படின்னா சடனாக டேப் எடுத்து சுற்றிக்கிட்டு மறுபடியும் thavil வாசிக்கிறத கண்டினியூ பண்ணிடுவாங்களாம். ஒரு பொண்ணு thavil வாசிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் thavil என்னை விட பெருசாகவும் வெயிட்டாகவும் இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவ்வளோ சின்ன வயசில் அவங்க இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம்தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.